Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வ அண்ணா மீன் கட் பண்ணுறதா பார்க்கலாம். அவங்க வந்து இன்றைக்கி பெரிய சூறை வந்திருக்கு. இது நானும் கேரச்சூரையும் நினச்சேன், அது இல்லையா சாதா சூரைன்னு தான் சொன்னாங்க. இது ஹாஸ்டலுக்காக கட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டுமே ஹாஸ்டலுக்கு தான் போகுது. அதனால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தராங்க. பக்கத்தில் ஹாஸ்டல் இருக்குது. நீங்களும் ஹாஸ்டலுக்கு ஹோட்டலுக்கு அப்படி நிறைய வேணும்னா கூட சொல்லி கட் பண்ண கொடுக்கலாம். எவ்வளோ சைஸில் வேணும்னு சொன்னால் அது மாதிரி கட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சும்மாவே வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா எத்தனை ஷேர்னு சொன்னோன்னா என்ன சைஸில் வேணும், குழம்புக்கா ஃப்ரைக்கா அப்படின்னு சொன்னால் அது மாதிரி கட் பண்ணி தருவாங்க. எத்தனை ஷேருன்னு சொன்னால் அவங்களே நமக்கு ஷேர் பண்ணியே தந்துடுவாங்க. முள்ளும் தலையும் வாங்கி கொண்டு கொடுத்தா அதையும் தனியாக நமக்கு என்ன செய்வாங்க, கட் பண்ணி தந்துடுவாங்க. குழம்புக்காக அதை முள்ளுந்தலையும் எப்போவுமே நம்ம குழம்பு தான் வைப்போம். மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வைப்போம். அதுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணி தந்துடுவாங்க. என்ன தேவைக்கு நீங்கள் அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்தாலுமே அவங்க கட் பண்ணி தந்துடுவாங்க. இதை பாருங்கள், அடுத்த சூறையுமே வந்தாச்சு. இது மூணாவது சூறை. நான் போன பிறகு ஒரு சூறை ரெண்டே நிமிஷத்தில் கட் பண்ணி தந்துடுவாங்க. பக்கத்துலேயுமே அவங்க ஒய்ஃபு நின்று கட் பண்ணி தராங்க. நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல சொன்னோன்னா அவங்க கட் பண்ணி தந்துடுவாங்க. ஸ்பீடாக கட் பண்ணி தருவாங்க. நீங்களும் போனால் அவங்கள்ட்ட கட் பண்ண கொடுத்தா சீக்கிரமாக கட் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
இவளுக்கு காலையில ஆனா இவளுக்கு தடிப்பு சந்தையில
ராத்திரி குடிச்சதும் மாறி இருக்காது.
பொம்பளையா குடிக்கிறாவு?
நேற்று கடந்து கூட ஐடியால என்னது வந்த நேரம் இல்லைன்னா அதோட்ட கலங்க வர்றோம், இல்லைன்னா இதோட்ட கலங்க போறோம், இல்லைன்னா அவளோட்ட கலங்க போறோம். என்ன அளவு சின்ன மூச்சையை வச்சுட்டு நீ பெருசா.
எல்லாரும் அதான் நினைச்சுக்கோ.
மேடங்களை காணல, அவங்கள கூப்பிடுறா.
நீ ஒன்னதை பாத்தியா ஆனந்தே? அந்த வீடியோ பாத்தியா? இன்னும் நிறைய சூறை போல இருக்குல்ல.
இதுதான் கேரு, இதுதான் கேர சூறை, இது சாதா சூறை.
சரி சரி.
இந்த வாரம் தூக்கி போயிருக்க கட்டியாச்சு எல்லாம்.
உங்களுக்கு முடிஞ்சு.
வெறும் சின்னதா நறுக்கிறவள நீ என்ன வந்து கொல்லுவ நீ நாங்க.
ஏன்க்கா?
இல்ல தொலி அடிக்கணும்.
இதை நீங்க இதை நீங்க இனி பெருசா மு- அது கணக்கடை பெருசா போடுங்க அக்கா.
பெருசா தானே?
இங்க பாருங்க, இதை நீங்க ஏய்
இங்க பாருங்க, சைடு அவன் செய்து வச்சிருக்கு.
இது அந்த
ஏக்கா
இது அங்க கழுத்து.
களத்துல உள்ளது.
ஏக்கா, இதை பெருசா போடுங்க அண்ணா.
அது இப்ப வெட்டுத வேற ஆளாக்கு, இதுக்கு முன்ன நானாக்கம் வெட்டுவேன். அது நம்ம கணக்கு பண்ணி கொண்டு போவோம்.
சொல்லி கொடுக்கணும் அது.
நல்ல சின்னதாகிட்டான் இல்லையா?
ஆ- ஆமா சரி, பரவாயில்ல, நீ போடட்டு.
வை வை.
அடி தருவேன் கேட்டியா கொண்டு கொடுத்தா.
அடிச்சா.
பார்த்துக்கலாம் இல்லையா மோனே?
ஆமா.
இவனைதான் இவனை தான் கொண்டு விட்டு கொடுப்பேன் கேட்டியலா?
நான் இதை வச்சுக்கிடு மனே, இதை வச்சுக்கிடு.
மோன பிற நாளை தொட்டு உங்களுக்கு காண கிட்டான்.
என் மோனே நாங்க பைசா.
ரெண்டு புறத்தையும் தூரம் எடு. தூரம் எடுத்து தலையை சின்னதாக கொஞ்சம் வெட்டுதல். தலை கொஞ்சம் சின்னதா வெட்டுதான். நான் போட்டு ஒரு அடி அட்டி அவனை வரட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட்டு போனீங்கன்னா மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த செல்வ அண்ணாட்ட கொண்டு கொடுக்கலாம். சீக்கிரமாக வெட்டி தந்துடுவாங்க. நீங்களும் என்ன சைஸில் வேணும்னு சொல்லிவிட்டா அப்படியே கட் பண்ணி தருவாங்க. பல்காக வேணாலே கட் பண்ணி தந்துடுவாங்க. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.